வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படம் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெடிப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன், உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் வீக்க கண்டேன். மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் படைக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் 125வது திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் தீபாவளி திருநாளில் 1974ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் 125வது திரைப்படம். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் டிசம்பர் 20 வெள்ளிக்கிழமை முதல் மதுரை ராம் திரையரங்கில் தினசரி 3 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். கலை உலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினை டிசம்பர் 20 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 3 காட்சிகள் திரையிட்ட மதுரை ராம் திரையரங்கு உரிமையாளர், ராம் திரையரங்கு பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினை திரையிட்டதற்கு.
திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் மதுரை மாநகரில் ரிலீஸ் ஆகும் பொழுதெல்லாம் கோடான கோடி ரசிகர்களில் ரசிகர்களான மதுரை மாநகரைச் சேர்ந்த பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலபிஷேகம், மலரபிஷேகம் பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கின் அனைவரும் ஒன்று திரண்டு ஆரவாரம் செய்து வரும் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 1974ஆம் ஆண்டு தீபாவளி திருநாளில் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 2024 மே 6 மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கி சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் ரிலீஸ் செய்யப்பட்டு தமிழகம் முழுவதும் இணைந்த டிசம்பர் மே 6 தொடங்கி டிசம்பர் 20ஆம் தேதி வரையிலுமே 175 நாட்கள் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் இணைந்த 175 நாட்கள் திரையரங்கள் மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கொண்டாட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம். புரட்சி நடிகர், புரட்சி நாயகர், மக்கள் திலகம், மகா நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவர் இடம் இருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக. ஆலமரம் போல நீ வாழ அங்கு ஆயிரம் பறவைகள் இளைப்பாற. கால மகள் உன்னை தாலாட்ட உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. கால மகள் உன்னை தாலாட்ட உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக. புதிய சூரியன் உன் வரவு, இந்த உலகம் யாவுமே உன் உறவு. எதையும் தாங்கிடும் நிலை பெறவே எங்கள் இதய பூமியில் ஒளி தரவே. பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக.